அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி மாவட்டம் கம்பைநல்லூர் பகுதியை சேர்ந்தவர்தான் கணபதி. இவருக்கும் காரிமங்கலம் மந்தை வீதியை சேர்ந்த வள்ளி என்பவருக்கும் கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. தற்போது இந்த தம்பதிகளுக்கு கீர்த்திகா வயது 20 மற்றும் ஹரிஹரன் வயது 16 என 2 பிள்ளைகளும் உள்ளனர். ஆனால் கடந்த 18 ஆண்டுகளாகவே வள்ளி கணவனிடமிருந்து பிரிந்து தனியாக தான் வாழ்ந்து வந்தார். இதற்கிடையில் அவர் பல ஆண்களுடன் தொடர்பில் இருந்ததாகவும் குடிப்பழக்கத்துக்கும் அடிமையாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. வறுமையின் காரணமாக பல ஆண்களோடு அவர் நெருக்கமாக இருந்து அதில் கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து தன்னுடைய குடும்பத்தையும் நடத்தி வந்திருக்கிறார். இதன் காரணமாகவே அவர் போதைக்கும் அடிமையாகியும் இருக்கிறார். ஒரு கட்டத்தில் தன்னுடைய குடும்பத்திற்கு நெருக்கமான திருச்சி மாவட்டம் துறையூரை சேர்ந்த லாரி டிரைவரான புஷ்பராஜ் வயது 45 என்பவருடனும் வள்ளிக்கு கள்ள தொடர்பு ஏற்பட்டது. இவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். அவ்வப்போது புஷ்பராஜிடமிருந்தும் வள்ளி பணமும் வாங்கி வந்திருக்கிறார். இந்த விவகாரமானது புஷ்பராஜுடைய மனைவிக்கும் தெரிய வந்திருக்கிறது. இதனால் கடந்த சில நாட்களாகவே புஷ்பராஜ் வள்ளியை சந்திப்பதையும் தவிர்த்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வள்ளியோ புஷ்பராஜை தொடர்பு கொண்டு தான் உன்னை உடனே பார்க்க வேண்டும் என கூறியிருக்கிறார். அப்போது புஷ்பராஜோ தான் தற்போது குஜராத்திலிருந்து சரக்கு ஏற்றி கொண்டு வருவதாகவும் ஓசூருக்கு வந்தால் நாம் இருவரும் சந்திக்கலாம் எனவும் கூறியிருக்கிறார். உடனே வள்ளியோ தான் வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு ஓசூருக்கு கிளம்பிச் சென்றிருக்கிறார். எப்போதுமே அவர் பல ஆண்களுடன் உல்லாசமாக இருப்பது வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக அவர் தான் வேலைக்கு செல்வதாகவே பலரிடமும் தெரிவித்துவிட்டு குடும்பத்தாரிடமும் தெரிவித்துவிட்டு செல்வதையும் வழக்கமாக வைத்திருந்தார். அதே போலதான் சம்பவத்தன்றும் தான் வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு ஓசூரில் இருக்கக்கூடிய புஷ்பராஜை சந்திப்பதற்காக அங்கு அவர் சென்றிருக்கிறார். புஷ்பராஜ் ஓசூரில் வைத்து வள்ளியையும் சந்தித்திருக்கிறார். அப்போது அவருடன் அவருடைய உறவினரும் நண்பருமான மணிவேல் வயது 42 என்பவரும் இருந்திருக்கிறார். மூவருமே சேர்ந்து ராயக்கோட்டையில் ஒன்றாக அமர்ந்து மது அருந்தியும் இருக்கிறார்கள். அப்போது புஷ்பராஜோ, நீ என்னை சந்திக்க வருவதாக கூறியதுமே நான் மெடிக்கலுக்கு சென்று இந்த விஷயத்தை வாங்கி வைத்திருக்கிறேன் என அந்த பெண்ணிடமும் கூறியிருக்கிறார். அதன் பிறகு அதை அணிந்து கொண்டு இருவரும் மாறி மாறி அந்த பெண்ணுடன் உல்லாசமாகவும் இருந்திருக்கிறார்கள். அதன் பின் மூவருமே லாரியில் ஊருக்கு வந்து கொண்டிருக்கும் போது பாலக்கோடு அருகே கொம்பநாயகன் அள்ளி சாலையில் லாரியை நிறுத்திய போது வள்ளி புஷ்பராஜிடம் பணமும் கேட்டிருக்கிறார். அப்போது புஷ்பராஜோ பணம் கொடுக்க மறுத்திருக்கிறார். நீ பணம் தருவே என்பதுதான் நான் உடனடியாக உன்னை பார்ப்பதற்காக நான் ஓசூர் வந்தேன். ஆனால் என்னுடன் ஆசையை அனுபவித்துவிட்டு எனக்கு பணம் கொடுத்தருக்க மறுப்பது ஏன் என அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டும் இருக்கிறார். இந்த வாக்குவாதம் கைகலப்பாக மாறியிருக்கிறது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த புஷ்பராஜ் கோபத்தில் வள்ளியுடைய கழுத்தையும் நெரித்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் வள்ளி மயங்கி விழ அதன் பிறகு அவரை சாலையோரமாக தூக்கி வீசி அவரது கழுத்தையும் அறுத்துவிட்டு அங்கிருந்து ஒன்றும் தெரியாதது போல இருவரும் எஸ்கேப் ஆகியும் இருக்கிறார்கள்.
கால்வாய் அருகே வள்ளியை வீசிவிட்டு அவர்கள் உடனடியாக அங்கிருந்து கிளம்பிச் சென்றிருக்கிறார்கள். ஆனால் அந்த கால்வாய் வழியாக வாகனம் ஓட்டிச் சென்றவர்கள் பெண் சடலத்தை கண்டு பதறி போய் உடனடியாக போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர். அங்கு விரைந்து வந்த போலீசார் சடலத்தை பரிசோதித்ததில் அவர் கொலை செய்யப்பட்டது உறுதியானது. இதற்கிடையில் வேலைக்கு சென்ற வள்ளியை காணவில்லை எனவும் அவருடைய குடும்பத்தாரும் போலீசில் புகார் அளித்தும் இருந்தனர். கடந்த சில நாட்களில் பதிவான பெண் காணாமல் போனதாக புகாரை கைப்பற்றிய போலீசார் அதனை ஆய்வும் செய்தனர். அப்போதுதான் காரியமங்கலத்தை சேர்ந்த வள்ளியின் புகாரும் அடையாளம் காணப்பட்டது. உடனடியாக வள்ளியின் குடும்பத்தாரை உடன் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்த போலீசார் அவர்களிடம் இந்த சடலத்தை காட்டியதில் அது தங்கள் மகள்தான் என்பதையும் அவர்கள் உறுதிப்படுத்தினர். அதன் பிறகு காணாமல் போன வழக்கு கொலை வழக்காக மாற்றப்பட்டது. போலீசாரும் 4 தனிப்படைகளை அமைத்து தீவிரமான விசாரணையிலும் இறங்கினர். வள்ளி கடைசியாக யாரிடம் பேசினார் என்று பார்க்கும்போது அவர் புஷ்பராஜிடம் பேசியது தெரிய வந்தது. இதனால் அவர் மீது போலீசாருக்கு சந்தேகமும் எழுந்தது. அதன் பிறகு அவரை சுற்றி வளைத்து கைது செய்த போலீசார் காவலயம் அழைத்து சென்று தங்கள் பாணியில் விசாரணையை மேற்கொள்ள பயந்து போன புஷ்பராஜோ அனைத்து உண்மைகளையும் ஒப்புக்கொண்டார். மேலும் தன்னுடன் இருந்த தன்னுடைய நண்பரும் உறவினருமான மணிவேலையும் அவர் காட்டி கொடுத்து விட்டார். அதன் பிறகு போலீசார் இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர்.